Welcome friends and welcome to Iswar Crime Story. அன்னைக்கு சரியா ஜூன் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினாறு மேற்கு வங்க மாநிலத்துல பங்குரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. இந்த பங்குரா அப்படிங்கிற பகுதியில சிவேந்திர நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காங்க. இந்த சிவேந்திர நாராயணன் அப்படிங்கிற நபர் பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. அவருக்கு ஸ்வேதா அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு வயசுல ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த ஸ்வேதா அப்படிங்கிற பொண்ணுக்கு ஒரு தம்பியும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே காலேஜ் முடிச்சுட்டு ரொம்ப நாளா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் ஸ்வேதாவோட தம்பி இப்பதான் காலேஜ் முடிச்சாங்க. அவரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்வேதா ரொம்ப நாளா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஸ்வேதாக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கவே இல்லை. அதனால இருந்தாலும் மனம் தளராம அவங்க தொடர்ந்து ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருந்த ஸ்வேதாக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருந்த ஸ்வேதாக்கு ஒரு நல்ல ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. அதாவது அவங்களுக்கு அமெரிக்காவுல வேலை கிடைச்சிருக்கு. அதனால ஸ்வேதாவும் இந்த விஷயத்த சந்தோஷமா தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட சொல்றாங்க. இதை கேட்ட அவங்க அப்பாவுக்கும் சரி அவங்க அம்மாவுக்கும் சரி ரொம்ப சந்தோஷம். பொண்ணு காலேஜ் முடிச்சுட்டு ரொம்ப நாளா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தா இப்போ ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணை நல்லபடியா அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் வேலையில ஈடுபடுறாங்க. அதற்குண்டான முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்வேதா அமெரிக்கா போகிறதுக்கு தேவையான எல்லா பணத்தையுமே அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. ஸ்வேதாவும் வேலை கிடைச்ச சந்தோஷத்துல அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு அமெரிக்காவுக்கும் கிளம்பி போயிடுறாங்க. சரியா ஜூன் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு தான் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு அமெரிக்கா கிளம்பி போயிருக்காங்க ஸ்வேதா. அங்க போனதுக்கு அப்புறம் டெய்லியுமே அவங்க அப்பா அம்மாக்கு கால் பண்ணுவாங்க. அமெரிக்காவுல இருக்க இந்தியன் எம்பசில அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் ஸ்வேதா அவங்க அம்மாவுக்கு தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தினமும் நைட்டு கால் பண்ணி அவங்க அம்மா அப்பாட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியே அவங்க குடும்பத்தோட லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. இப்படியே எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒரு பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அதாவது ஸ்வேதா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தொடர்ந்து ஒரு மாசமா அவங்க அம்மா அப்பாட்ட தினமும் இரவு பேசுவாங்க. தினமும் கால் பண்ணி அவங்க அம்மா அப்பாட்ட ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க போய் ஒரு மாசம் கழிச்சு ஜூலை இருபத்தி மூணுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட இருந்து ஒரு கால் கூட வரல. அப்பா அம்மா ட்ரை பண்ணாலும் அந்த போன் வந்து சுவிட்ச் ஆஃப்லயே இருக்கு. அது மட்டும் இல்லாம தினமும் கால் பண்ணிட்டு இருந்த ஸ்வேதாவும் அவங்க அம்மா அப்பாவுக்கு அதுக்கப்புறம் பண்றதே இல்லை. இதனால அவங்க பெற்றோர்கள் ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இருந்தாலும் நம்ம பொண்ணு கால் பண்ணுவான்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையிலே இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் ஸ்வேதா எப்பவுமே அவங்க அப்பாவுக்கு தான் கால் பண்ணுவாங்க. அவங்க அப்பாவோட நம்பருக்கு கால் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதே டைம்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. அந்த மெசேஜ் அனுப்புனது யாருன்னா ஸ்வேதா தான். ஸ்வேதா முதல்ல ரொம்ப நாளா உங்கள்கிட்ட பேசாம போனதுக்கு சாரி அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. சரிம்மா எதுக்காக பேசாம போன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா மெசேஜ்லேயே கேட்குறாங்க. அதுக்கு அவங்க இப்போதைக்கு என்னால் வாட்ஸ்அப்ல மட்டும்தான் பேச முடியும், ஏன்னா இங்க இருக்கிற என்னோட சிம்மு வந்து கட் ஆயிருச்சு, திரும்பவும் நான் உங்கள்கிட்ட பேசணும்னா இந்த ஊர் சிம்மை வாங்கி தான் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசணும், அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் WhatsAppல தான் பேசுவேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரி, நம்ம பொண்ணு WhatsAppல பேசுறாளே, பேசுனா போதும்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கால் பண்ணது குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா மெசேஜ்ல மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவும் சிம்மு வாங்கிட்டியான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சிம் இன்னைக்கு வாங்கிருவேன், நாளைக்கு வாங்கிருவேன்னு சொல்லிட்டு அவங்க சிம்மு வாங்குற மாதிரியே தெரியல. WhatsAppல மட்டுமே தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அவங்க தம்பிக்கு ஒரு டவுட் வருது. ஏன்னா அவங்க அக்கா நார்மலா எப்படி மெசேஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தம்பிக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்ப மெசேஜ் பண்ற நபர்கிட்ட இருந்து வர மெசேஜ் வந்து அவங்க அக்கா பண்ற மாதிரியே இல்ல. வேற ஒருத்தர் யாரோ பண்ற மாதிரி அவங்க தம்பிக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. மேலும் சிம் இல்லைன்னு சொல்லிட்டு போன்ல பேசாமே இருக்காங்க. ஒருவேளை நம்ம அக்காவோட செல்ல இருந்து வேற யாரோ பண்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இதுக்கு மேல வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அதாவது மேற்கு வங்க மாநிலத்துல இருக்க பங்குரா அப்படிங்கிற பகுதியில இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. தன்னுடைய பொண்ணு அமெரிக்காவுக்கு வேலைக்கு போனா, அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு கால் பண்ணி நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க பண்ணாலும் அவங்கள ரீச் பண்ண முடியல, அவங்களும் எங்களை ட்ரை பண்ணல. மேலும் வெறும் மெசேஜ்ல மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பேசுறது என்னுடைய பொண்ணா அப்படிங்கிறதே எனக்கு டவுட்டா இருக்கு. அதனால என் பொண்ணுக்கு ஏதோ ஆயிருக்குமோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பயமா இருக்கு. தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸும் உடனடியாக இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல உங்க பொண்ணு யாரு, பேர் என்ன, அவங்களோட மொபைல் நம்பர் என்ன அப்படிங்கிற பேசிக் டீட்டெயில் எல்லாமே வாங்குறாங்க. அதுல அவங்க அப்பா கம்ப்ளைண்ட்ல தன்னுடைய பெண் பேர் வந்து அகன்ஷா சர்மா, அவங்களுக்கு வயது இருபத்தெட்டு, காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அமெரிக்காவில் வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிளம்பி போயிருக்காங்க. என்ன இது வரைக்கும் அவங்களோட பேரை ஸ்வேதான்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்போ அகன்ஷா சர்மான்னு சொல்றாங்களே அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும். வீட்டில் செல்லமா அவங்கள ஸ்வேதான்னு கூப்பிடுவாங்க. ஆனா அவங்களோட ஒரிஜினல் பேர் வந்து அகன்ஷா சர்மா. இந்த மாதிரி அந்த பொண்ணை பத்தின மொத்த டீட்டெயிலையும் அவங்க அப்பா போலீஸ் அதிகாரிகள்கிட்ட கொடுக்குறாங்க. முதற்கட்டமா போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்படி இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த கேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய கேஸா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அவங்களுக்கு தெரியாது. இந்த கேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய சென்சேஷனல் கேஸா மாறும்னு சொல்லிட்டு அப்பா அவங்களுக்கு தெரியாது. அப்படியே அந்த அகன்ஷா சர்மா அப்படிங்கிற அந்த இருபத்தெட்டு வயது பெண்ணுக்கு என்ன நடந்துச்சு? அவங்க உண்மையிலேயே உயிரோட தான் இருக்காங்களா இல்ல இறந்து போயிட்டாங்களா? எதுக்காக அவங்க அப்பா அம்மாக்கு வாட்ஸ்அப்ல மட்டுமே மெசேஜ் பண்றாங்க? இது எல்லாத்துக்கும் உண்டான விடையும் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேற்கு வங்க போலீஸ் முதற்கட்டமா அந்த பொண்ணோட செல்போனை ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது அந்த பொண்ணோட மொபைல் நம்பர் இப்போ எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அந்த மொபைல் நம்பர் வந்து அமெரிக்காவிலேயே இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மேலும் அவங்க பொண்ணு கடந்த ஒரு மாசமா அமெரிக்காவுக்கு போகவே இல்லை அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான விஷயமும் தெரிய வந்திருக்கு. சரி, அகன்ஷா சர்மா அமெரிக்கா போகலைன்னா வேற எங்க தான் போயிருப்பாங்க? அவங்க ஃபோன் நம்பரை ட்ராக் பண்ணி பார்த்ததுல அவங்க மத்திய பிரதேசத்துல இருக்க போபால் அப்படிங்கிற ஊருக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியா மேற்கு வங்க போலீசார் வந்து போபாலுக்கு போறாங்க. அங்க இருக்க லோக்கல் போலீஸ் அதிகாரிகளை கான்டாக்ட் பண்றாங்க.
இந்த மாதிரி ஒரு பொண்ணு அமெரிக்காவுக்கு போறதா இங்க வந்திருக்காங்க. இந்த ஊர்ல இருக்க போபால் அப்படிங்கிற ஊருக்கு தான் வந்திருக்காங்க. அந்த பொண்ணை தேடி தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு லோக்கல் போலீஸ் அதிகாரிகளோட சேர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ போலீஸ் அதிகாரிகள் அவங்களோட மொபைல் நம்பரை ட்ராக் பண்றாங்க. அப்படி ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது போபால்ல இருக்க ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு அந்த நம்பர் காட்டியிருக்கு. அங்க போய் பார்க்கும்போது ஒரு வீடு பூட்டி இருந்துச்சு. இந்த வீட்டில இருந்து தான் வாட்ஸ்அப்ல வந்த எல்லா மெசேஜுமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அகன்ஷா சர்மாவோட ஃபோன் வந்து இப்ப இந்த வீட்டுக்குள்ள தான் இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. மேலும் அகன்ஷா சர்மா இங்க இருந்து தான் எல்லா கான்டாக்டுமே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிய வந்திருக்கு. உடனே என்ன பண்றாங்கன்னா, வீடு பூட்டி இருக்கிறதுனால அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. அப்ப அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சொன்னது அவங்களுக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு. போலீஸ்க்கு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த வீட்டுல ஒரு நபர் இருக்காங்க. அவருடைய பேர் உதய். அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயது ஆகுது. கடந்த ஆறு மாசமா இந்த வீட்டுல அவரு தான் குடியிருக்காங்க. ஆனா கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை இந்த வீட்டுக்கு அவர் கூட்டிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாள் அந்த பொண்ணை காணோம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் இவரும் தான் அந்த வீட்டுல இருந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு மாசம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் திடீர்னு அந்த பொண்ணு காணாம போயிட்டாங்க. இவரு மட்டும்தான் அந்த வீட்டுல இப்ப இருந்துகிட்டு இருக்காரு. மேலும் இவரோட வீடு எப்பவுமே பூட்டி தான் இருக்கும். காலையில வேலைக்கு போவாரு, மதியானம் வருவாரு. திரும்பவும் நைட்டு படுக்கும்போது தான் இங்க வருவாங்க. மத்த இடப்பட்ட டைம்லலாம் இந்த வீடு பூட்டியே தான் இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள்ட்ட சொல்றாங்க. போலீஸ் அதிகாரிகளுக்கு இப்பதான் ஒரு மிகப்பெரிய டவுட்டே வந்திருக்கு. இவன் தான் பொண்ணை கூட்டிட்டு வந்து கொலை பண்ணிட்டானோ அப்படிங்கிற ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. இதனால உதய் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உதய் அந்த வீட்டுக்கு வந்திருக்கான். உடனே போலீஸ் தொக்கா அவனை கைது பண்றாங்க. மேலும் அவன் வீட்டுக்குள்ள போய் செக் பண்ணி பார்க்கும்போது அங்க எதுவுமே இல்ல. போலீஸ் சந்தேகப்படுற மாதிரி உள்ளுக்குள்ள எதுவுமே இல்ல. வீட்டுக்குள்ள தரோவா செக் பண்றாங்க. வீட்டுக்குள்ள எதுவுமே இல்ல. ஆனா அப்படியே போலீஸ் அதிகாரிகள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது தான் போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல கல்லறை மாதிரி ஒண்ணு கட்டியிருக்காங்க. அதுவும் பளிங்கு கற்களால் ஆன ஒரு கல்லறை மாதிரி கட்டியிருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு உதய் எந்தவித பதிலுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. போலீஸ் எவ்வளவோ கேட்கறாங்க, அந்த பொண்ணு எங்க, என்ன ஆச்சு, அந்த பொண்ணை என்ன பண்ணன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா உதய் எதுக்குமே வாய் திறக்காம அப்படியே அமைதியா இருக்காங்க. இதனால போலீஸ் சந்தேகப்பட்டு அந்த பளிங்கு கற்கள் மாதிரி இருக்கிற கல்லறையை உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. மூணு மணி நேரமா அந்த கல்லறையை தோண்டினதுக்கு அப்புறம் அதுக்குள்ள இருந்து ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்கு. நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரி அது அகான்ஷா சர்மாவோட எலும்பு கூடு தான். இது ஃபாரன்சிக் டீமை வச்சு செக் பண்றாங்க. ஃபாரன்சிக் டீம்ல இது ஒரு பெண் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. மேலும் டிஎன்ஏ வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது இது அகன்ஷா சர்மா தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. மேலும் அந்த வீட்டுக்குள்ள செக் பண்ணி பார்க்கும்போது பெட்டுக்கு கீழே அகன்ஷா சர்மாவோட ஃபோன் இருந்திருக்கு. அந்த ஃபோனையும் கைப்பற்றி எடுக்கிறாங்க போலீஸ். உடனடியாக போலீஸ் அதிகாரிகள் உதய கைது பண்றாங்க. அவனை கைது பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட ஸ்டைல விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. எதுக்காக அந்த பொண்ணை கொன்ன, என்ன காரணம், உனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்குறாங்க.
மேலும் உதய் ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறதும் போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த வாழ்க்கை உனக்கு எப்படி கிடைச்சது, நீ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் உதய் அப்படிங்கிறவன் கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்படி உதய் ஒன்னொன்னா சொன்னதை கேட்டோன்னா உண்மையிலேயே போலீஸ் அதிகாரிகள் அதிர்ந்து போயிட்டாங்க. போலீஸ் அதிகாரிகள் அவனை விசாரிக்கும் போது தான் உதய் வந்து ஒரு கடைஞ்செடுத்த சைக்கோ அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உதய் போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணா அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். அமெரிக்கா போறதா சொல்லிட்டு போன அகன்ஷா சர்மா எதுக்காக போபாலுக்கு வந்தாங்க, எதுக்காக உதயை மீட் பண்ணாங்க, உதய் கூட தங்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற எதுவுமே போலீஸ்க்கு தெரியல. உடனே போலீஸ் இதை பத்தி கேட்கும்போது தான் அவன் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அகன்ஷா சர்மாக்கும் இவனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதாவது ஒரு சோசியல் மீடியா ஆப் மூலியமா இவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த ஆப்பை இப்ப இந்தியாவிலே பேன் பண்ணிட்டாங்க. அந்த ஆப் மூலியமா தான் உதய்க்கும் அகன்ஷா சர்மாக்கும் பழக்கமே ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கத்தினால முகம் தெரியாமையே ரெண்டு பேரும் டீப்பா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உதய் யாரு, இவன் எப்படியாப்பட்டவன் அப்படிங்கறது எதுவுமே தெரியாம அகன்ஷா சர்மா இவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த பத்து வருஷமா இவங்க ரெண்டு பேரும் சேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்பர்லாம் வாங்கி பேசுறாங்க, வீடியோ கால் பேசுறாங்க. இப்படியே அவங்களோட நட்பு வந்து பத்து வருஷமா தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது தான் அகன்ஷா சர்மா நேர்ல மீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உதயும் இதுக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தான். உடனடியா ரெண்டு பேருமே நேர்ல மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. மேலும் நீ போபாலுக்கு வந்துட்டு நான் அங்கதான் இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். மேலும் நான் அமெரிக்காவில் வேலை பார்க்குறேன், டெல்லியில வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொய்யை அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கான். மேலும் உனக்கும் நான் அமெரிக்காவில் வேலை வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்கான். உனக்கு வேலை வேணும் அப்படின்னா உடனடியாக என்னை வந்து போபாலில் பாருன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். இதுக்காக தான் அகன்ஷா சர்மா அவங்க அம்மா அப்பாட்ட பொய்யை சொல்லிட்டு அவனை பார்க்கறதுக்காக தான் போபாலே போயிருக்காங்க. அவங்க அம்மா அப்பாட்ட அமெரிக்காவில் வேலை கிடைச்சிருச்சுன்னு பொய்யை சொல்லிட்டு போபாலுக்கு உதய பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் அவன் வேலையை பத்தியே பேசுறது இல்ல. மேலும் அவன் டெல்லியிலையும் வேலை பார்க்கல, அமெரிக்காவிலையும் வேலை பார்க்கல அப்படிங்கிறது போன கொஞ்ச நாள்லயே அகன்ஷா சர்மாவுக்கு தெரிய வந்துருச்சு. இவன் ஒரு பக்கா ஃப்ராடு அப்படிங்கிறதும் தெரிய வந்துருச்சு. மேலும் இவன் இந்த ஆப் மூலியமா நிறைய பெண்களை ஏமாத்திட்டு இருக்கான், அவங்கள அவன் வீட்டுக்கே வர வச்சு வேலை வாங்கி தரதா ஏமாத்திட்டு இருக்காங்கிறது தெரிய வந்துருச்சு. உடனே அவங்க இந்த விஷயத்த நான் எல்லாத்திட்டையுமே சொல்ல போறேன், உன்னை என்ன பண்றேன் பாரு, என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டியான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. மேலும் அந்த பொண்ணை அவன் நல்லா யூஸ் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணாமே ரெண்டு பேரும் பார்ட்னரா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதாவது போபால்ல இருக்க ஒரு ஏரியாவில் ரெண்டு பேருமே தனியா வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கான் அவன். அதுக்கப்புறம் இவனை பார்க்க வந்து அகன்ஷா சர்மாவை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கான். கூட்டிட்டு போயிட்டு ரெண்டு பேரும் லிவ் இன் பார்ட்னரா வாழ ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்காமயே ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இவனை நம்பி வந்த அகன்ஷா சர்மா அப்படிங்கிற அந்த பொண்ணை உல்லாசம் அனுபவிக்கிறான். அந்த பொண்ணு கூட உறவு வச்சதுக்கு அப்புறம் இவனை பத்தி எல்லா உண்மைகளும் அந்த பொண்ணுக்கு தெரிய வந்துருச்சு. இவன் ஃப்ராடுன்னு தெரிய வந்தோடனே இவனை பத்தி எல்லாத்தையும் சொல்லிடுவான்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டியிருக்காங்க. இதனால அந்த பொண்ணு ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். கொலை பண்ணிட்டு அந்த பொண்ணை புதைச்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கான். அப்போ ஒருத்தரை குழி தோன்றதுக்காக அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். இது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே பார்த்திருக்காங்க. எதுக்காக இவங்க புதுசா குழி தோன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே சந்தேகப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் வீட்டுல பைப்பு வெட்டுறதுக்காக குழி தோண்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய்ய சொல்லியிருக்கான். குழி தோண்ட வந்தவர்கிட்டயுமே இங்க ஒரு பைப்பு தான் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். குழி தோண்ட போனவன் குழியை தோண்டிட்டு காசை வாங்கிட்டு வெளியே வந்ததை அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே பார்த்திருக்காங்க. இது அப்படியே அச்சு பிசுறாம போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கான் உதய். அதுக்கப்புறம் அகன்ஷா சர்மாவோட உடலை இழுத்துட்டு போய் ஒரு இரும்பு பெட்டிக்குள்ள போட்டிருக்கான். அந்த இரும்பு பெட்டியை அவன் தோண்டின குழிக்குள்ள போட்டு புதைச்சிருக்கான். அதுக்கு மேல சிமெண்ட் கலப்பையை ஊத்தி அதுக்கு மேல பளிங்கு கற்களை வச்சு செட்டப் பண்ணியிருக்கான். இதுதான் போலீஸ் அதிகாரிகள் பார்த்து அதை தோண்டி அந்த உடலை எடுத்திருக்காங்க. இப்ப இவனை பத்தி எல்லா விஷயமும் போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிய வந்துருச்சு. இவன் அந்த பொண்ணு கூட பழகுன அந்த ஆப்பை வாங்கி செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல அவன் என்ன நிறைய பேத்து கூட பழகிட்டு இருப்பானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் போலீஸ்க்கு வந்துச்சு. இதே மாதிரி நிறைய பெண்களோட இதே மாதிரி தான் அவன் மெசேஜ் பண்ணிட்டு இருந்திருக்கான். அவங்களுக்கு வேலை வாங்கி தரதா சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். ஆனா உல்லாசம் அனுபவிச்சுட்டு அவங்கள அனுப்பி விட்டுருக்கான். ஆனா இவனை எதிர்த்து கேள்வி கேட்டது அகன்ஷா சர்மா மட்டும்தான். அதனாலதான் அகன்ஷா சர்மாவை கொலை பண்ணிட்டான். அகன்ஷா சர்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் எடுத்து அவங்க அப்பா அம்மாவுக்கு எஸ்எம்எஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான். வாட்ஸ்அப்பில் அந்த பொண்ணு பண்ணுற மாதிரியே அவங்க அப்பா அம்மாவுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருந்திருக்கான். இதுதான் பின்னாட்களில் அவங்களுக்கு தெரிய வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிய வந்திருக்கு. நிறைய பெண்களை இவன் ஏமாத்திருக்கான் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அப்போ போலீஸ் அதிகாரிகள் இதெல்லாம் சரி, உங்கள்கிட்ட எப்படி லக்ஸூரியான கார் இருக்கு, செலவு பண்றதுக்கு பணம்லாம் எங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவன் டெல்லியில இருக்க ஐஐடியில வேலை பார்க்குறான், அமெரிக்கால இருக்க ஐஐடியில வேலை பார்க்குறான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டுமே பொய்யை தான் சொல்லியிருக்கான். மேலும் இவன் பன்னெண்டாம் வகுப்பு வரையும் தான் படிச்சிருக்கான் அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பணம் உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. அதுக்கு அவன் தன்னுடைய அம்மா தான் எனக்கு பணம் அனுப்புறாங்க, எங்க அம்மா அமெரிக்கால இருக்காங்க, அங்கிருந்து தான் எனக்கு பணம் அனுப்புறாங்க, அந்த பணத்தை வச்சு தான் நான் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். உடனே போலீஸ்க்கு உதய் மேல டவுட் வந்திருக்கு. உடனடியாக ஒரு போனை கொடுத்து எங்க உங்க அம்மாக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறான் உதய். அப்ப உதய் சொன்னதை கேட்டு திரும்பவும் போலீஸ் அதிகாரிகள் அதிர்ந்து போயிட்டாங்க. எங்க அம்மா உயிரோடவே இல்லை, எங்க அம்மாவை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவன் ஒத்துக்கிட்டான். உதயோட அப்பா அம்மா ஒரு நல்ல பணக்கார குடும்பம் தான். அதாவது அவங்களுக்கு பண விஷயத்துல எந்தவித பிரச்சனையும் இல்லை. அவங்க அப்பா அம்மாவுக்கு உதய் வந்து ஒரே பையன். அதனால ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. உதயம் எட்டாம் வகுப்பு வரை நல்லா படிக்கிறான். உதய்க்கு சின்ன வயசுல இருந்தே மேக்ஸ் படிக்கிறது அப்படிங்கிறது சுத்தமா பிடிக்காது. மேக்ஸ் படிக்கிறதை விட மேக்ஸ் போடுறது சுத்தமா பிடிக்காது. ஆனா மத்த எல்லா சப்ஜெக்ட்லயுமே சிறந்து விளங்கி இருக்கான் உதய். ஆனா அவங்க அப்பா அம்மாக்கு இவன் மேக்ஸ் தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. இதனால நீ மேக்ஸ் படி மேக்ஸ் படின்னு சொல்லிட்டு தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. எட்டாம் வகுப்புக்கு மேல மேக்ஸை கண்டாவே அவனுக்கு சுத்தமா பிடிக்காம இருந்திருக்கு. மேலும் அவங்க அப்பா அம்மா நீ மேக்ஸ் படிச்சேதான் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே நச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா உதயோட அம்மா தான் மேக்ஸ் படிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதனால உதய் அவங்க அப்பா அம்மாவை கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்க ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேர்த்தையும் ஒழிச்சு கட்டிட்டு நம்ம சுதந்திரமா வாழணும், நமக்கு எப்படி வாழணும்னு தோணுதோ அது மாதிரி தான் நம்ம வாழணும், அப்பா அம்மா சொல்ற மாதிரி மேக்ஸ் படிச்சுட்டு அந்த மாதிரிலாம் என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். இதனால பெத்த அப்பா அம்மாவையே கொலை பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கான் உதய். இதை போலீஸ் அதிகாரிகள்ட்ட சொல்லிட்டு இருக்கும்போது போலீஸ் அதிகாரிகளே அதிர்ந்து போயிட்டாங்க. மேலும் நான் அகன்ஷா சர்மாவை மட்டும் கொல்லல, எங்க அப்பா அம்மாவையுமே கொன்னு அவங்க வீட்ல புதைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றான். அதுக்கப்புறம் அவன் கதையை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறான். அவங்க அம்மா இந்த மாதிரி மேக்ஸ் படிக்கணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ணோன்னா ஒரு நாள் அவங்க அம்மாவோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். இவங்க குடும்பமே மத்திய பிரதேசத்துல இருக்க போபால் அப்படிங்கிற பகுதியில தான் இருந்தாங்க. அந்த வீட்டில தான் அவங்க அம்மாவை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். மேலும் இந்த விஷயம் தன்னுடைய அப்பாவுக்கு தெரிய வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவையுமே கொடூரமா கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா கையெழுத்து போட்ட மாதிரி பேங்க்ல மோசடி பண்ணி அவங்க குடும்பத்து பேர்ல இருக்க எல்லா பணத்தையுமே எடுத்திருக்கான். அதுக்கு ஒரு பேங்க் எம்ப்ளாயும் இவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க அம்மாவுக்கு சொந்தமா நிறைய வீடுகள் இருந்திருக்கு. டெல்லியில சொந்தமா ஒரு வீடு இருக்கு. அது மட்டும் இல்லாம சத்தீஸ்கர் ராய்ப்பூர்ல ஒரு வீடு இருக்கு. இந்த மாதிரி மொத்தமா அவங்க அம்மா பேர்ல மூணு வீடு இருக்கு. மூணு வீட்டுக்கும் சேர்த்து எண்பதாயிரம் ரூபாய் வாடகை மட்டுமே வந்திருக்கு.
அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இந்த வாடகை பணம் எல்லாமே இவங்கிட்ட தான் வந்திருக்கு. இதனால இந்த பணத்தை வச்சுக்கிட்டு தான் லக்ஸூரியா பொண்ணுங்களை ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருந்திருக்கான் உதய். இதை போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்றான். மேலும் சத்தீஸ்கர்ல இருக்க ராய்ப்பூர் வீட்டில் தான் தன்னுடைய அம்மா அப்பாவோட பாடியை புதைச்சி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கான்.
எங்க அம்மா அப்பாவை நான் தான் கொலை பண்ணி எங்களோட ராய்ப்பூர்ல இருக்க வீட்டில் புதைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றான். இதை கேட்ட போலீஸ் உடனடியாக ராய்ப்பூருக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது இவங்க சொன்ன மாதிரி அவங்க அப்பா அம்மாவை கொடூரமா கொலை பண்ணி புதைச்சி வச்சிருக்கான். அந்த உடலையும் தோண்டி எடுக்கிறாங்க. அட்டாப்சில அவங்க அம்மாவோட கையில தங்க நகைகள்லாம் போட்டிருக்காங்க. அதை கூட கழட்டாம அப்படியே புதைச்சிருக்கான். அந்த எலும்பு கூட்டுல தங்க நகைகள் இருந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா அகன்ஷா சர்மான்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்த கொலை பண்ணியிருக்கான். இவன் இன்னும் நிறைய பெண்களை கொலை பண்ணியிருப்பானோ அப்படிங்கிற ஒரு டவுட் போலீஸ்க்கு இருந்துச்சு. இறுதியா ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஒன்னாம் தேதி இவனை கைது பண்ணாங்க. இவன் கன்ஃபஷன்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் இருபது சாட்சிகளை விசாரணை பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் உதய் தான் குற்றவாளி, மூணு பேர்த்த கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுலேயும் பெத்த அம்மா அப்பாவையே கொடூரமா கொலை பண்ணியிருக்கான். கூடவே இவனை நம்பி வந்த நிறைய பெண்களை ஏமாத்தியிருக்கான். இந்த எல்லா குற்றமும் நிரூபிக்கப்படுது. இதனால உதய்க்கு ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிடுறாங்க. அப்பா கூட உதய் அடங்கவே இல்லை. கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் வெளியே வந்திருக்கான். அங்க பிரஸ் மீட்ல சில ஷாக்கிங்கான விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறான். எங்க அம்மா மேக்ஸ் படிக்க சொல்லி ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் அவங்கள கொலை பண்ணேன். மேலும் எங்க அப்பா அம்மாவை எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவங்கள அவன் எப்படி டிஸ்கிரைப் பண்றான்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஹிட்லர் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்லேயே சொல்லியிருக்கான். அதாவது அவங்க அப்பா அம்மாவை மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஹிட்லர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். இந்த ஆயுள் தண்டனை பத்தி எனக்கு எந்தவித கவலையுமே இல்லை, நான் ஹைகோர்ட்டுக்கு போக போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேஷுவலா பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கான். இப்போ உதய கைது பண்ண போலீஸ் அதுக்கப்புறம் அவன் ஆயுள் தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். யாருன்னே தெரியாத ஒருத்தன் கூட பத்து வருஷமா பழகி அவனை நம்பி போனதுக்கு அந்த பெண்ணுக்கு கிடைச்ச பரிசு தான் இது. உதய் அப்படிங்கிற ஒருத்தன் நல்லவன் நம்பி அவனை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க அகன்ஷா. இறுதியில அகன்ஷா கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா பத்து வருஷமா இவன் கூட பழகிருக்காங்க. ஆனா இவன் ஒரு சைக்கோ அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கவே இல்லை. இதனால தெரியாதனமா போய் மாட்டி அவங்களோட உயிரையுமே விட்டுட்டாங்க. இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.